இப்போது எப்படி வந்து நாடி பார்க்குறது அப்படிங்கிற எல்லா விதமான, அதாவது இன்றைக்கி என்னென்னலாம் இது வரைக்கும் நம்ம எப்படி என்னென்னலாம் நாடியில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு நேரடியாக வந்து லைவாக காட்டுறேன். சரிங்களா? முதல்ல மூலகங்களுடைய அமைவிடங்கள் பார்த்துருவோம். இது வந்து வலது கை, ரைட் ஹேண்ட். இதில் ஏர் காற்று மூலகம், எர்த் நில மூலகம், ஃபயர் நெருப்பு மூலகம். இது லெஃப்ட் ஹேண்ட், இதோடைய அமைவிடங்கள் இதை பாருங்கள். இது பெருவிரலோட பெருவிரலும் மணிக்கட்டும் இரண்டும் சேர இந்த இடம், இந்த மூன்று இடத்துல. இங்கே அதே மாதிரி நெருப்பு மூலகம், ஃபயர், அதுக்கப்புறம் இங்கே வுட்டு மரம் மூலகம், இது நீர் மூலகம். சரிங்களா? இதுதான் ஆறு மூலகங்களுடைய அமைவிடங்கள். இப்போது நாடியை எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்போது நல்லா பாருங்கள், என்னுடைய விரல் அவருடைய விரலுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு அடியில் பாருங்கள் கிரிப், அதை பிடிச்சிட்டேன். இது என்னோட லெஃப்ட் ஹேண்டில் நான் வந்து பிடிச்சிருக்கேன். இப்போ இது என்னோட ரைட் ஹேண்டில் இந்த இந்த பெருவிரலும் இந்த மணிக்கட்டு ரேகையும் இரண்டும் இணையிற இந்த பள்ளம். சரிங்களா? இப்போ இதை நான் லொக்கேட் பண்ணுறதுக்கு இந்த மூன்று விரல்கள் பார்த்துக்கோங்க. இந்த மூன்று விரல்களை நான் இங்கே இந்த மேடு மேடை தான் முதல்ல வைக்கிறேன். மேடு வச்சா மற்ற ரெண்டும் ஈஸியாக லொக்கேட் பண்ணிடலாம். பார்த்துக்கோங்க, இந்த இடம் நான் வைக்கிற அந்த தேர்ட் ஃபிங்கர் வைக்கிற இடம் கரெக்டாக அந்த பள்ளத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அப்போது நம்ம லொக்கேஷன் கரெக்டாக வச்சுருக்கோம் அப்படிங்கிறது இப்போ நமக்கு ப்ரூவ் ஆகிடுச்சு. சரிங்களா? இப்போது இந்த ரெண்டு விரலை எடுத்துகிட்டு அடியில் இந்த பெ பெருவிரலை இந்த கிரிப்புக்காக இப்படி பிடிச்சிக்கணும். இப்போ நான் லொக்கேட் பண்ணிட்டேன் இல்லையா, இந்த பள்ளம் இந்த இடத்துல நான் மேலே கை வச்சுருக்கேன், துடிப்பு எனக்கு தெரியுது. சரிங்களா? இப்போ துடிப்பையும் நம்ம பார்த்துட்டோம், துடிப்பு வருது. நான் இதை வந்து உங்களை அழுத்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் பார்க்க சொன்னேன். எது வரைக்கும் அழுத்தணும்னு சொல்லியிருக்கேன், உள்ள ஆழத்தில் எலும்புடைய முட்டு கொடுக்குற வரைக்கும் அழுத்தணும். பார்த்துக்கோங்க, ஒன்று இப்படி வைக்கலாம், இல்லை இப்படி வைக்கலாம். சரிங்களா? நான் அழுத்துறேன், துடிப்பு இருக்குது. இப்போ இந்த மேடு மேலே வைக்கிறேன், அதாவது காற்று மூலகத்தில் துடிப்பு இருக்குது. இப்போ நில மூலகத்துக்கு மேலே நான் விரல் வைக்கிறேன், அழுத்துறேன். அடியில் விரல் கிரிப்பில் இருக்குது, பெருவிரல், துடிப்பு இல்லை. சரிங்களா? அப்போது நில மூலகம் எர்த்தில் துடிப்பு இல்லை. அடுத்தது நெருப்பு மூலகம் ஃபயர் எலிமெண்ட், அதில் வைக்கிறேன். அதாவது கொஞ்சம் கீழே, இது மே இது இதுக்கு கீழே இங்கே இந்த பள்ளத்தில் நம்ம வைக்கிறோம். அழுத்துறேன், இந்த அடியில் கிரிப் இருக்குது, நல்லா ஆழமாக அழுத்துறேன். இந்த இங்கே ஃபயர் எலிமெண்ட்டில் துடிப்பு இல்லை.
ஸோ இப்போ பாருங்கள், இது லெஃப்ட் ஹேண்ட். லெஃப்ட் ஹேண்ட் வரும்பொழுது இப்படி தான் பிடிக்கணும். ரைட் ஹேண்டில் நம்ம இப்படி பிடிச்சோம் இல்லையா, லெஃப்ட் ஹேண்டில் இப்படி பிடிச்சாதான் ஈஸியாக நம்மளால் நாடி பார்க்க முடியும். அப்போது இப்போ பாருங்கள், இதே மாதிரி மூன்று விரல்களையும் வச்சுட்டேன். ஸோ இதான் பள்ளம். இது வந்து கரெக்டாக இந்த மேடு மேலே நான் இந்த விரல் வச்சதுனால மற்ற ரெண்டும் எனக்கு ஈஸியாக லொக்கேட் ஆகிடுச்சு. இப்போது அழுத்துற துடிப்பு இருக்குது மேலே, அந்த துடிப்போடையே உள்ளே ட்ராவல் பண்ணுற. சில நேரங்களில் அந்த துடிப்பு தெரியாது, ஆனாலும் அந்த இடத்துல நம்ம வந்து உள்ளே உள்ள எலும்பு தெரிகிற வரைக்கும், எலும்பு முட்டு கொடுக்குற வரைக்கும் உள்ளே இறங்கணும். அடுத்தது இந்த விரல் ஃபயர் வந்து இப்போ இந்த இடத்துல ஃபயர் வந்து துடிப்பு இருக்குது, அந்த இடத்துல ஃபயர் இல்லை. ஆனால் ரெண்டுத்துல எந்த இடத்துல ஃபயர் துடித்தாலும் துடிக்கல, எந்த இடத்துல ஃபயர் துடித்தாலும் அதை நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். சரிங்களா? எடுத்துக்கணும். இப்போது இங்கே மரம் உட்டு உள்ள உள்ள ஆழமாக டீப்புக்கு போகிறேன். மேலே துடிப்பு இருந்தது, உள்ளே இறக்கும் பொழுது துடிப்பு இல்லை. ஸோ உட்டும் துடிப்பு இல்லை. வாட்டர் உள்ளே இறக்குறேன், வாட்டரும் துடிப்பு இல்லை. சரிங்களா? ஸோ இப்படித்தான் வந்து நம்ம வந்து நாடியோடைய அழுத்தி பார்க்குறது. எப்படி அழுத்தி பார்க்குறது, அமைவிடங்கள், நாடியோடைய என்னென்ன மூலகங்கள், இது எல்லாமே பார்த்தோம். இப்போ அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன சொல்லி கொடுத்து இது வரைக்கும் நம்ம பேசியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலகங்களுடைய எதில் துடிச்சிருக்கோம், துடிப்பு இரு துடிப்பு இல்லாத மூலகங்களை எப்படி நாம் வந்து எடுத்துக்கிறது அப்படிங்கிறது. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, என்ன சொன்னேன், இதை வந்து அழுத்தும் பொழுது துடிப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துக்கிட்டு எதை எந்த மூலகத்தில் துடிப்பு இல்லையோ அதை நம்ம மைண்டில் வச்சுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ அதுதான் நம்ம பண்ண போகிற ப்ராக்டிஸ், இன்னைக்கான பாடம். காற்று துடிக்குது, அதனால் அதை பற்றி கன்சிடர் பண்ண வேணாம். அடுத்தது நிலம். நிலமும் துடிக்குது, ஸோ அதையும் நம்ம கன்சிடர் பண்ண வேணாம். அடுத்து நெருப்பு, இல்லை துடிக்கலை. ஸோ நெருப்பை நம்ம மனசில் நிறுத்தி வச்சுக்குவோம். இப்போது இடது கையில் இதே நெருப்பு இங்கே துடிக்குது. ஸோ நெருப்பையும் நம்ம வந்து எடுத்துருவோம் மைண்ட்லேருந்து. நமக்கு வந்து துடிக்காத மூலகம் மட்டும்தான் மைண்டில் வச்சுக்கணும். சரிங்களா?
இப்போ மரம் பார்க்குறோம், மரம் துடிக்கலை. சரிங்களா? இப்போ மரம் உட்டு மைண்டில் வச்சுக்கிறோம். அடுத்தது வாட்டர், நீர். இப்போ நீரும் துடிக்கலை. அப்போ இது இரண்டு மூலக சீர்கேடு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இரண்டு மூலகங்களில் துடிப்பு இல்லை, சீர்கேடு அப்படின்னு சொல்கிறத விட இரண்டு மூலகங்களில் துடிப்பு இல்லை. புள்ளி தேர்வுக்காக நமக்கு வந்து இந்த நாடி எதை அறிவுறுத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரமும் நிலமும் நிலமும் வந்து துடிப்பு இல்லை, புள்ளி தேர்வை இதிலிருந்து செய்யுங்க அப்படிங்கிறத நமக்கு நாடி வந்து சொல்லிக் கொடுக்குது. சரிங்களா? அவ்வளோதான். வேற இதில் இம்பேலன்ஸ் அப்படின்ன உடனே எதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம்? சீர்கேடு, இம்பேலன்ஸ், இது எல்லாமே எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, அதை அதை அதாவது பயன்படுத்துகிற வார்த்தைகள், அதாவது இங்கே துடிப்பு இருக்குது இல்லை அப்படிங்கிறத விட இம்பேலன்ஸ் இருக்குது, சீர்கேடாக இருக்குது, அதாவது துடிப்பு இல்லைன்றத சீர்கேடு அப்படிங்கிற வார்த்தை பிரயோகம் தானே தவிர, இங்கே நம்ம என்ன புரிஞ்சிக்கணும் அப்படின்னா, நமக்கான புள்ளி தேர்வுக்கு உடலுக்கு தேவையான சிகிச்சையை இது வழியாக அறிவுறுத்துது, அவ்வளோதான். நாடி நமக்கு அதுக்கு தேவையான சிகிச்சை என்ன தேவையோ, எதில் வந்து ஆற்றல் தேவைப்படுதோ அந்த ஆற்றலை வந்து நமக்கு இது வழியாக அறிவுறுத்துது. அப்போது அதுக்கு என்ன ஆற்றல் தேவை, இந்த உடலுக்கு என்ன ஆற்றல் தேவை, கழிவு நீக்கத்தை நடத்துறதுக்கும் பிரபஞ்சத்தில் இருக்கிற பஞ்சபூதங்களை எடுத்துக்கிறதுக்கும் அதுக்கு என்ன மா என்னென்ன மூலகத்துடைய ஆற்றல் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மர மூலகமும் நீர் மூலகமும். ஸோ இது ரெண்டத்தையும் இரண்டு மூலக சீர்கேடு, அதனால் மர மூலகமும் நீர் மூலகத்தையும் நம்ம தேர்வு பண்ணியிருக்கோம், புள்ளி தேர்வு எடுத்திருக்கோம். இது ரெண்டுத்தையுமே மையமாக வச்சு நம்ம புள்ளி ஒற்றை புள்ளி சிகிச்சையில் ஊசி மூலயமா ட்ரீட்மெண்ட் கொடுத்தோன்னா அவங்க அந்த உடலுக்கு எந்த ஆற்றல் தேவையோ அதை வந்து அதை எடுத்துக்கிட்டு உடனே அதுக்கு அது எதெல்லாம் சரிப்படுத்தணும் அப்படின்ற ஒரு முனைப்போடு நமக்கு அந்த நாடியை அறிவுறுத்துச்சோ அதை நமக்கு அது சரிப்படுத்தி நம்மளை இயல்புக்கு திருப்பும். பிர பிரபஞ்சத்தில் இருக்கிற பஞ்சபூதங்களை அப்சர்வ் பண்ணிட்டு, தோல் வழியாக அப்சர்வ் பண்ணிட்டு அது எல்லா உறுப்புகளையும் இயல்பாக இயங்க வைக்கிறதுக்கான ஒரு அறிவுறுத்தல் தான் வந்து இந்த நாடியில் வந்து நமக்கு தெரிய வர்றது. சரிங்களா? ஸோ இந்த நிலத்தையும் நீரையும் பார்த்துட்டு இங்கே நீரில் வந்து துடிப்பு இல்லை அப்படின்ன உடனே உடனே வந்து நம்ம உடம்புல வாட்டர் இம்பேலன்ஸில் இருக்குது, அதனால் வந்து தண்ணி நிறைய குடிக்கலாமா இல்லை தண்ணியை நிறைய குடிச்சிட்டோமா அப்படிங்கிற குழப்பங்கள்லாம் எதுவும் இல்லை. அந்த வாட்டருக்கும் இந்த நீர் மூலகத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. இது மூலகம், அது வந்து நம்ம குடிக்கிற நீர் அப்படிங்கிறது ஒரு பொருள் சார்ந்த விஷயம், இது ஆற்றல் சார்ந்த விஷயம். புரியுதுங்களா? இது வெறும் புள்ளி தேர்வுக்கான ஒரு அறிவுறுத்தல் தான், இண்டிகேஷன். ஸோ இப்போ இண்டிகேட் பண்ணியிருக்கு பாடி, இந்த ரெண்டுத்துக்கும் சேர்ந்த ஒரு புள்ளியை கொடுங்க, நாங்கள் எங்களை சரிப்படுத்திக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஜஸ்ட் அண்ட் இண்டிகேட்டர், அவ்வளோதான். மற்றபடி இந்த நாடியை பற்றின எந்த விதமான கற்பனைகளோ தேவையில்லாத குழப்பங்களோ எடுக்காது. சரிங்களா? தொடர்ந்து நம்ம பார்ப்போம்.